விடுதலை என்பது தமிழர்களுக்கான அரசு என்று வழி நடத்தும் புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கமும் என் உற்றார் உறவினர்கள் என் அண்ணன் தம்பிகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பருக்குரிய உறவுகளே தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலில் இருந்து எங்களை வெளியேற்றி என்ற முழக்கம் ஏறத்தாழ இது ஒரு நூறாண்டு கால போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேவேந்திரபுல திருக்குள பள்ளன் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட இந்த மருதநில குடிகளை இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கும் பொழுது ஆம்பூரை சேர்ந்த ஏ ஜி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் தேவேரகுள வேளாளர்களை பட்டியலிருந்து அவர்களை இணைக்க கூடாது என்று களமாடினார் இன்று நூறாண்டு காலத்திற்கு பிறகு இந்த போராட்டம் இன்னும் கடந்து போராடி கொண்டிருக்கிறது அன்பிற்குரிய உறவுகளே சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை கடந்து போது புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை கடந்த போதும் பகுத்தறிவு சமூக நீதி வெளியேற்றத்திற்கு முழு வட்டியம் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி இந்த வேளாளர்களை தலித்தாக பார்க்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை அரிசனமாக பார்த்த பொழுது பகுத்தறிவு பேசிய கூட்டம் இவர்களை தலித்தாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் இவர்களை அடையாளப்படுத்திய பொழுது

மத்திய அரசு ஒரு காலமாக இந்த மண்ணில் வேளாளர் சமுதாயம் பட்டியில் இருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோப்பு அனுப்புகிறது அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார் என்ற சாதி உதவி இருப்பதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் செய்கிறார்கள் பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு சலுகை என்பது எஸ் இருந்தால் தான் அவர்களுக்கு சலுகை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் அப்ப இந்த பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு தனி தொகுதி இருப்பதால் தான் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அவர்களுடைய அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் ஒழிக்கும் அந்த பள்ளன் என்ற சாதிக்கு அந்த கூட்டத்திற்கு ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் சொல்லுகிறார் பெரியார் கண்ட கனவு அந்த சமத்துவபுரம் அந்த சமத்துவபுரத்திலே இந்த பள்ளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது இந்த திராவிட பாரம்பரியம் என்று அந்த மத்திய அரசுக்கு அந்த கோப்பை அனுப்புகிறது என் நண்பருக்குரிய உறவுகளே கருணாநிதி மற்றடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எனக்கு வீடு கட்டு கொடுத்தீர்கள் நாடு என்னுடைய நாடு என்னுடையது இது என்னுடைய நாடு என்னுடைய கலாச்சாரம் என்னுடைய பண்பாடு என் நாட்டில் என் தமிழர் தேசத்தில் நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா காட்டை கலனையாக்கி கல்லுக்குள் நீர் குணர்த்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உளவான்மை செய்த கூட்டம் அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு தகைமான் குடும்பி வழிவந்த தேவேந்திரகுல வேளாளர் தாழ்ந்த சாதி நீ கக்குசுல ஒளிஞ்சு வந்த இசை வேளாளர் உயர்ந்த சாதியாடா அடிப்படை மாற்றம் எல்லாம் பதினொன்று ஏன் பட்டியல் வெளியேற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எதற்காக கேட்கிறது என்பதை அன்பு கூறிய தமிழ்ச் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கஸ்தூரி எழில் முதல்வனுடைய கொலை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது இந்த சுருளியாற்றிலே இந்த பகுதியிலே பல்லன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்ட அவருடைய அவருடைய அறுக்கப்பட்டது கொடூரமான கொலை கொடூரமான கொலை கீழே நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது உயர் நீதிமன்றத்தில் தொடரும் என்று அந்த வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்திலே அவர்களை விடுதலை செய்தது

இந்த இடத்திலே நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம் திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை இதே வரலாற்று உண்மை இப்ப எதற்காக சுற்றி தந்த கொலைகாரனாக ஆக்கப்பட்டார் இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம் அவனை குலகாரன் ஆக்கியது இந்த பாரம்பரியம் குற்றவாளி என்பவன் சுற்றித்தல்ல குற்றவாளி என்பவன் இந்த திராவிட கூட்டம் இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு நாம் இருக்காங்க கொண்டு வர முடியாது அதற்கான ஆயுதம் இங்கு நாம் தமிழர் என்ற ஒரு ஒற்றை நோக்கம் ஒரு வரலாறு அந்த படிப்பனை தான் வரலாற்றை விடுதலை செய்யும் என் அன்பிற்குரிய உறவுகளே என் அண்ணன் செந்தமலர் சீமானவர்கள் நூறாண்டு கால போராட்டத்தை குல வேளாளர் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடும் பொழுது இங்கு தமிழர்கள் ஓரணியில் நிற்கக்கூடாது என்ற ஒரு சதி இங்கு நடக்கிறது என் அண்ணன் குரவனுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது இடையர்களுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது கல்லருக்கும் போராட்டத்தை எடுக்கும் பொழுது ஒரு கூட்டம் சொல்லுது நீ ஒரு அறிவாளோட வந்தீங்கன்னா நான் நூறு அருவாளோட வருகின்ற முதல்ல உன் மகன் அருவாளருக்கு வர சொல்லி

வரலாறு இங்க இருக்கு ஆனா நீ இந்த மண்ணுல மடுவுக்கும் மலைக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கறதை அன்புக்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் மலை நாம் தமிழர் கட்சி என்பது மலை ஒரு தொகுதில என்ன டெப்பாசிட் வாங்கிட்டு நீ வா நாம் தமிழர் கட்சி நீ குறை சொல்லு நீ பார்ப்போம் நீ பாப்போம் மருத்துவர் கிருஷ்ணசாமி சக்கரீயர் சமூகம் அவருடைய மனைவி மலையாளி அவருடைய மகன் மலையாளத்துலங்க அவருடைய மகன் மலையாளத்துக்கு கொண்டு கொடுத்துருக்க ஓ மருமக குஜராத்தி என்ன உழைக்கிறது தேவேந்திரகுல மக்களுக்காடா இது என்னடா காலக்கொடுமையா இருக்கு இது என்ன கால காலக்குடும்மை அடிச்சு விரட்டுவோம் இந்த மண்ணில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று துணாக நின்று போராடுவோம்

நாம் கட்சி ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது பட்டியல் வெளியேற்றம் என்பதை உடைத்தே தீர்வோம் அதற்காக காண்காடுவோம் நாம் தமிழர் நன்றி வணக்கம்